இல்லை, இது வந்து ஜேடியு மகா கட்பந்தனுக்கு வந்து ஆதரவாக எக்ஸிட் போல் யாராவது போட்டுற முடியுமா? போட்டால் அதை ஊடகங்கள் வந்து வெளியில் விடுமா? இல்லை என்ன, எப்படி இது நியாயம்? என்டிடிவியை யார் கண்ட்ரோல் பண்ணுறா? நியூஸ் 18 யார் கண்ட்ரோல் பண்ணுறா? இந்தியா டுடே குழுமம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது? இது மூணு தான்.
உண்மைக்கு மாறா போடுறாங்களா?
இதில் அப்படி தானே ஆச்சு. அழுதார்ல அவரு, கண்ணீர் விட்டு அழுதாரே ஒருத்தர், மறந்துட்டீங்களா அதை? அவர் பேர் என்ன? சஞ்சய் குப்தாவா? சஞ்சய் குப்தா தானே?
ஸோ எக்ஸிட் போல்ல நடந்த பிழைக்காக.
எக்ஸிட் போல இதாச்சு.
தமிழ்நாட்டுல கூட ஒரு டிவி சேனலோட அரசு கிளப்ல இருந்து தூக்குனாங்களா அந்த மாதிரியா?
400 சாஸ்கோ பார், சாக்கோ பார்னோ இல்லை இல்லை, என்னது அது என்ன சொன்னாங்களே, சாஸ்னது சார்சோ பார், சாக்கோ பார் அப்படின்னாங்க.
இல்ல அது வேண்டாம், டிவியேட் ஆக வேண்டாம் ப்ளீஸ்.
என்னாச்சு? 240 மைனாரிட்டி கவர்மெண்ட், பிஜேபி கவர்மெண்ட். அழுதார்ல, என்னை மன்னிச்சிடுங்க, நான் வந்து இப்படி வந்து தப்பாக பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி.
ப்ரெடிக்ட் பண்ணிட்டேன்.
அதே தான் இப்போ அடுத்து யார் அழ போகிறான்னு தெரியல இந்த எக்ஸிட் போலின் அடிப்படையில்.
ஆனால் சரவணன், எல்லாருமே ஒரே தொனியில கிட்டத்தட்ட 140ன்ற அளவுக்கு என்டிஏவுக்கு தர்றது, மற்றவங்க 80ன்றது.
சரி, இப்போது என்ன, அதாவது இதற்கு முன்னாடியும் சரி, இந்த எக்ஸிட் போல் வந்து பொய்யான ஒரு தரவுகளை தான் கொடுக்குது அப்படின்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருந்துச்சு.
அதை
அது எப்போ இந்த எக்ஸிட் போல் எல்லாமே வந்து டாக்டர் பணம் கொடுத்து வாங்கப்பட்டிருக்கக்கூடிய எக்ஸிட் போல் பாஜக இதை திட்டமிட்டு செய்கிறதுன்னு எப்போ நமக்கு வந்து புலப்படுகிறது அப்படின்னா, திரு ராகுல் காந்தி அவர்களுடைய ஓட்டு திருட்டு குற்றச்சாட்டு வந்த பிறகுதான். என்ன அப்படின்னா, இப்போ ஓட்டு திருட்டு, இப்போ ஹரியானால திரு ராகுல் காந்தி தெளிவாக சொன்னார், ஹரியானால காங்கிரஸ் வந்து தோத்து போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, எல்லாரும் வந்து மக்களிலிருந்து எல்லாருமே வந்து என்ன பண்ணாங்க, காங்கிரஸ் தான் ஜெயிக்கும் அப்படின்னு அந்த ஒரு அலை காங்கிரஸ்க்கு ஆதரவாக அந்த அலை விழுந்துச்சு. இவங்க எக்ஸிட் போல என்ன பண்ணுறாங்க, இப்போ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எக்ஸிட் போல பாஜக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி போடுவாங்க. ஸோ மக்கள் மத்தியில் ஒரு சந்தேகம் இது எக்ஸிட் போலில் சொல்லியிருக்காங்க சார், வின் பண்ணிட்டோம். ஸோ வின் பண்ணும்பொழுது ஆமாம் சார் எக்ஸிட் போல்லையே சொல்லிட்டாங்க சார், ஒருவேளை நம்மளுடைய கணிப்பு சரியோ, இதுதான் சார், இதுதான் 2019 இதைத்தான் பாஜக செய்து கொண்டு வருகிறது.
இப்போ ரெண்டா கேட்குறேன். இப்போ ரெண்டு சரவணன், இப்போ நீங்க வைக்கிறதுல ஒன்று எக்ஸிட் போல் வந்து தப்பா சொல்றாங்க, கள
யா வேண்டுமென்றே, தப்பா இல்லை, வேண்டுமென்றே பொய் சொல்கிறார்கள்.
சரி, நான் எப்படி சொல்றேன், இப்படி சரி, இப்போ உங்கள் வாதத்தின்படி வச்சா இது தப்பா சொல்றாங்க, ஃப்ராட், ஆனா களத்துல ரிசல்ட் மாறுன்றது ஒண்ணு.
Fraud, it's a fraud.
இல்ல அவங்க ஏதோ தப்பு பண்ணியிருக்கிறாங்க, அதுக்கான கண்டிஷனிங்கா எக்ஸிட் போல பயன்படுது.
அப்சல்யூட்லி கண்டிஷனிங், அதுக்கான கண்டிஷனிங் தான் எக்ஸிட் போல்.
நீங்க எந்த கருத்துக்கு வரீங்க? அப்ப தவறு நடந்திருக்கு,
கண்டிப்பா. சி 69 லட்சம் வாக்குகள் காணாம போயிடுச்சு, திருட்டு நடந்திருக்கு, ஓட்டு திருட்டு நடந்திருக்கு. 3 ட்ரெயின் 6000 பேர் பீகாரை நோக்கி ஸ்பெஷல் ட்ரெயின், பாஜக எம்பிக்கள் பாஜக தலைவர்கள் கையசைத்து அமுச்சு விடுறாங்க. என்ன காரணம்? ஃப்ரீ, அந்த ட்ரெயினில் டிக்கெட்டே எடுக்க வேண்டாமா?
இப்ப முறைகேடான வெற்றியை பெறப்போகுது பாஜக.
சி இதையும் தாண்டி இதையும் ஜனநாயகத்தின் மேலே நம்பிக்கை இருக்கு.